வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அரசு போக்குவரத்து வேலைவாய்ப்பு குறித்தான ஒரு முக்கிய அறிவிப்பை தான் பார்க்க இருக்கோம். ஸோ இந்த போக்குவரத்து துறையில் காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் அப்படின்றது ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா, புதியதாக வந்து பார்த்திங்கன்னா பேருந்துகள் வாங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி புதியதாக கிராமங்களுக்கு இயக்கப்படுறதுனால ஸோ கூடுதல் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறப்ப மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் எவ்வளோ வரும்? ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்க்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கான வெப்சைட்டும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ எந்த வெப்சைட்டில் பார்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து வெளியிட போகிறாங்க அப்படின்றது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். ஸோ அந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கட் ஆஃப் வச்சு நம்ம ரிசல்ட்ஸை வந்து, அதாவது நம்ம உள்ளே போகங்களா மாட்டாங்களா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆர்வம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் கட் ஆஃப் அப்படின்ற பார்க்குறப்ப நீங்கள் பிசி எம்பிசி அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு 82 சம்திங், 80 82 சம்திங் வரும். ஸோ அதே மாதிரி எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி பிரிவினர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு 65லேருந்து கூட ஸ்டார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது இந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா அப்படின்றதையும் குறிப்பிடத்தக்கது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்குற ஒரு மெயினான கேள்வி என்ன அப்படின்னு கேட்குறது, இந்த ப்ராசஸ்ஸு ரொம்ப டிலே ஆகுமா இல்லை டக் டக்குன்னு முடிச்சிடுவாங்களா அப்படின்றது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு எலெக்ஷன் வரதுனால இந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டக் டக்குன்னு முடிஞ்சிடும், ரொம்ப லேட் ஆகாது அப்படின்றது தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் ப்ராக்டிக்கல் டெஸ்ட் இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதாவது வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது. ஸோ இது எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெயினான விஷயம்னா ப்ராக்டிக்கல். ஸோ நிறைய பேர் ப்ராக்டிக்கலாக எலிஜிபிள் ஆகாமல் வந்து போயிடுறாங்க. ஸோ அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களோட பதட்டம் தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து டெய்லியும் என்ன கேட்டிங்கன்னா நம்ம ரிசல்ட் அறிவித்த உடனடியாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம புது புது ஆளுங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பெரிய அதிகாரிங்களாக இருக்கட்டும் அப்படின்றப்ப நம்மளுக்கு கொஞ்சம் நர்வஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேஷுவலாக நீங்கள் ஓட்டினீங்கன்னாவே ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு வந்து எலிஜிபிள் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நிறையா மின் பேருந்துகள் இயக்கப்படுறதுனால ஸோ அதுக்கான ட்ரைனிங்ஸும் அவங்களே வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறோம். ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேருந்துகளில் கிட்டத்தட்ட 18,000 காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ இந்த காலி பணியிடங்களை கண்டிப்பாக நிரப்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தற்காலிகமாக தான் கிட்டத்தட்ட ஒரு 4000 காலி பணியிடங்களை நிரப்பியிருக்காங்க. ஸோ அது நிரந்தரம் கிடையாது அப்படின்றதையும் குறிப்பிடத்தக்கது. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.